அண்ணே நம்ம கமிட்டி இங்கிட்ட வந்துருங்கண்ணே. அந்த மாடு தலைவடத்துக்கே வரும்ண்ணே. அண்ணே இங்கிட்டு வந்துருங்க, மாடு இந்த தலைவடத்துக்கே வரும். டீம் கேட்டா மாடை வைக்கலாமா? போய் வைக்கலாமா? அவருங்க போய் சப்சிடி எக்காரணத்தை கொண்டு எந்திரிச்சிடக்கூடாது தம்பி, சரியா? ரைட், அவருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டி சேர்ந்த ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறைக்காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் உருவாட்டியை சேர்ந்த பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள் பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த மலம்பட்டி சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறைக்காலை. அந்த காலை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகள் ஏற்று புரிந்து சிறப்பித்த ஆசிரியர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றுகிறபடி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு ஊர் நம்மளுடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி முடிகிறது.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக முடிக்கரை சேதுநாச்சியார் வீரகாலை சிவகங்கை நாலாவது நகர்மன்ற உறுப்பினர் திமுக மாவட்ட பிரதிநிதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மாங்குளம் தெய்வேந்திர நினைவாக அம்பலம் நினைவாக சின்னமங்கலம் பந்தய மாற்றின் உரிமையாளர் அலை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ராசுத்தேவர் நினைவாக ராஜாத்தேவர் அவர்களது ஆலயா சிவகங்கை மாவட்டம் கால் தேவட்ட ஒன்றியம் ஐயப்பன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. அருமையான நண்பகல் பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக சிவகங்கை மாவட்டம் காலாறு வட்டம் முடிக்கரை கிராமத்தை அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காரு முனீஸ்வரர் ஆலய பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து விளையாடி கொண்டிருக்கக்கூடிய வேலை சிவகங்கை மாவட்டம் வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற வெள்ளலூர் நாடு பந்தய மாட்டின் ராசுத்தேவர் நினைவாக ராஜாத்தேவர் அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசுகள்
பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? அதே சிவகங்கை மாவட்டம் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற உருவாட்டியைச் சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த மலம்பட்டியை சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறைக்காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு உருவாட்டியை சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் கோயில் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மலம்பட்டியை சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறைக்காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை உருவாட்டியை சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. அந்த ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பெரிய நாயம்மன் கோயில் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மலம்பட்டி சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காலை காளையார் கோயிலை சேர்ந்த விநாயகம் பிரதர் சார்பாக அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே சிங்காரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு நீ போயா என்ன அங்கே கேளு. பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மொத்தமே பத்து மாடு தான். அப்புறம் ஒன்னே போடு என்னைய பொண்ணா என்ன பண்றது? ஆரம்பிச்சதே பதினொன்றரை ஆரம்பிச்சதே பதினொன்றரை அப்புறம் ஒன்னே போடு என்னைய பொண்ணா என்ன பண்றது? பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் உருவாட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. சின்னமங்கலம் மந்தைய மாட்டினுடைய உரிமையாளர் அழகு அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு எவ்வளவுப்பா? ராஜு எவ்வளவு? மாங்குளம் தெய்வேந்திர நம்பலம், மாங்குளத்தை சேர்ந்த தெய்வேந்திர நம்பலம் அவர்கள் சார்பாக நினைவாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு குழந்தை விநாயகர் வெஜிடபிள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குழந்தை விநாயகர் வெஜிடபிள்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று. மாங்குளம் தெய்வேந்திர நம்பலம் நினைவாக பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் சின்ன மாங்குளம் அழகு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சேது நாச்சியார் சேது நாச்சியார் வீரகாலை சிவகங்கையினுடைய நாலாவது வார்டு நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட பிரதிநிதி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் உருவாட்டியை சேர்ந்த பெரிய நாயம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனைத் தொடர்ந்து களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளை காளையார் கோயிலை சேர்ந்த விநாயகம் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காளை. அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு மல்லம்பட்டி சேர்ந்த கீர்த்தனா சுதேஷ் அவரது காளை.
தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி சேர்ந்த செகுட்டு ஐயனார் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் ஒத்தவீடு பசுமான் அருண் நம்பலம் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகர் ஐஓபி பாலா அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் உச்சி கருப்பணசாமி கோயில் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா கமிட்டியாளர் சார்பாகவும் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மலம்பட்டி சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை தம்பி கொஞ்சம் பார்த்து போ தம்பி, தண்ணி இந்த ஒரு விடுங்க போ. பரிசுத்தை பெறுவதற்கு உருவாட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்ட மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி சப்சிடி உட்காந்துருங்க போ. தம்பி சப்சிடி உட்காந்துருங்க, இங்க பேசு, உள்ள என்னட்ட பேசிட்டு இருக்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தம்பி அறிவிக்கும் போது கொண்டாயா, அறிவிக்கும் போது கொண்டாயா. இப்ப என்ன பரிசுத்தை பெறுவதற்கு மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட மாங்குளம் தெய்வேந்திர நம்பலம் நினைவாக சின்ன மாங்குளம் அழகு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் குழந்தை வெஜிடபிள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று. மேலும் சேது நாச்சியார் வீரக்காலை சிவகங்கை நாலாவது வார்டு நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட பிரதிநிதி சார்பாக ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று.
மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு பதினோரு நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டியினா இதுலையா போட்டி. சிவகங்கை மாவட்டம் மலம்பட்டி சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி சேர்ந்த பெரிய நாச்சியம்மன் பெரிய நாயகியம்மன் குழு வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவிலை சேர்ந்த விநாயகம் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி சேர்ந்த ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு கண்டிப்பட்டியை சேர்ந்த நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து மலம்பட்டியை சேர்ந்த விக்னேஷ் கீர்த்தனா அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சூரக்குடியை சேர்ந்த சிகிட்டு ஐயனார் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஒத்தவீடு பசும்பொன் அருண் அம்பலம் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மணியங்குடியை சேர்ந்த வாழ்வளிக்கும் கருப்புசாமி குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து காளையார் கோயில் நகரை சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அணியினர். அதனைத் தொடர்ந்து பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த மல்லம்பட்டி சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறைக்காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற உருவாட்டி சேர்ந்த பெரிய நாயகம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வாங்க சேத்தூர்காரர் ஒரு ஐநூறு ரூபாய் விடுங்க. மேலும் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வரும்போது ஒரு டீக்கு பப்ஸ் வாங்கிடக்கூடாதா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகை ஏழாயிரத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சின்னமாங்குளம் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் தெய்வேந்திரன் அம்பலம் நினைவாக சின்னமாங்குளம் அழகு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் குழந்தை விநாயகர் வெஜிடபிள்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று. சிவகங்கையினுடைய நான்காவது வார்டு நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பெரிய நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மலம்பட்டி சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோவிலை சேர்ந்த விநாயகர் பிரதர் சார்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கில்லர் காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளையை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்திலே அருள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் கோவிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு மல்லம்பட்டி சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி சேர்ந்த பெரிய நாயகம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மலம்பட்டியை சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் வந்து எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மலம்பட்டியை சேர்ந்த ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டியை சேர்ந்த பெரிய நாயகம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அந்த சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம். தம்பி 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 டே டே ஒன்னும் அவசரம் இல்லடா தம்பி, இழுத்தாரு எங்க இழுத்தாரு, டக்குன்னு தூக்கியா தம்பி, நிதானமா விளையாடுங்க. போய் கீழே விழுந்துடக்கூடாது, உட்காரக்கூடாது, டைவ் அடிக்க கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறையை பின்பற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தம்பி, அந்த சேப்பு பணி யாரு? என்ன தம்பி சொல்லிட்டே இருக்கணும்ல, நீங்க வாட்டுக்கு பணியானதுக்கு தான் நீங்க ஆடியன்ஸ் நினைச்சிடாம. பரிசு தொகை பெறுவதற்கு மலம்பட்டி தம்பி நிதானம், ஒன்னும் அவசரம் இல்ல. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். பரிசு தொகை பெறுவதற்கு மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வெள்ளலூர் நாட்டிற்கு கடைசி இரண்டே நிமிடங்கள். உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறு பெரிய நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மலம்பட்டி சேர்ந்த ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, பெரிய நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராஜா தேவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்திலே அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய காருடைய ஐயனார் கோயிலுடைய புரவி எடுப்பு விழா. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மலம்பட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு மலம்பட்டி சேர்ந்த ராசு தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறைக்காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மிக சிறப்பாக விளையாடிய உருவாட்டியை சேர்ந்த பெரிய நாயம்மன் குழு வீரர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக சிறப்பாக விளையாடிய மலம்பட்டி ராசுதேவர் நினைவாக ராஜா தேவர் மாட்டினுடைய உரிமையாளருக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக நன்றி கலந்த மனமார்ந்த வணக்கங்கள்.